ஜூன் 4 எப்படி இருக்கும் சார் Seeman சார்?
நல்லா இருக்கு, இவ்வளோ வெயில் இருக்காது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
Sir, June 4 வந்து வெயில் வராதுன்றீங்க. ஒருவேளை மழை வந்து பூ ஏதாவது மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தண்ணீர்ல மலர வாய்ப்பு இருக்கு, தமிழர்கள் கண்ணீர்ல மலர வாய்ப்பு கிடையாது.
அமீர் சார், இதுல வந்து அரசியல் பேசியிருக்கீங்க, அடுத்து அரசியலுக்கு வர ஆர்வம் எதுவும் இருக்கா?
அவர் அரசியல தான் இருக்காரு,
அதை சொல்லிட்டார். நான் அவர் கூட தான் இருக்கேன் 15 வருஷமா.
அரசியல தான் இருக்காரு.
ஆனா இப்ப
தேர்தலில் நிற்கிறதா அரசியல்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. மக்கள் பிரச்சனைக்கு யார் முதல்ல முன்னு நிற்கிறானோ, குரல் கொடுக்குறானோ, அதுவெல்லாம் அரசியல் தான். அரசியல்னா என்னன்னு நினைக்க சொல்லுங்கள். என்ன எல்லாரும் கூட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்கல்ல, அதுவே அரசியல் தான். அதை தான் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிற. அப்படி அவன் சொல்கிறான்ல, சேகுவாரா சொல்கிறான்ல, பசியோடு இருந்தான் ஒருத்தன், உணவு கொடுத்தேன், என்னை மனிதாபிமானின்னாங்க. ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன், என்னை கம்யூனிஸ்ட்டுன்ட்டாங்க. இதுதான் கதை. நாங்கள் கேட்குறோம்ல, ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்குறோம்ல, அதுதான். அதனால் அவர் அரசியலில் தான் இருக்கார்.
இந்த படம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வரணும்னு நினைச்சேன்னு சொல்றீங்க. ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடி வந்தா யாருக்கு சாதகமா இருந்திருக்கும் நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக மக்களுக்குள்ள ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கோம். அது பொதுவான பார்வை. நீங்கள் இந்த அதுக்கு தம்பி சிநேகனுடைய ஒரு பாட்டே உங்களுக்கு போதும். நம்ம செய்கிறோம், எதனால் என்ன பொறுப்புணர்வோடு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு இருக்குல்ல, அதை உணர்த்தி இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் உறுதியாக நம்பினேன். அதுக்காக ரெண்டு தம்பிகள்கிட்டையுமே நான் அழுத்தினேன், எப்படியாவது தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருன்னு. சூழல் அமையல. சரி, அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்குக்கு வராமல் எல்லாம் தேர்தல் கலவரத்தில் இருந்துருவாங்கன்னு தான் சரி மே 10 தேர்தல் முடிஞ்சு விடலாம்.
ஜூன் 4 எப்படி இருக்கும் சார் Seeman சார்?
நல்லா இருக்கு, இவ்வளோ வெயில் இருக்காது, இவ்வளோ வெயில் இருக்காது.
வெயில்னா நீங்க என்ன சூரியனை சொல்றீங்களா எப்படி சார்?
வெயில்னா உதயசூரியன் சொல்லிடுவீங்க.
எதுக்கு அதுக்கெல்லாம் போறி, அவ்வளோ தூரம்லாம் போறி. காத்துருங்க காத்துருங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க, காத்துருங்க.
சார், ஜூன் 4 வந்து வெயில் வராதுன்றீங்க. ஒருவேளை மழை வந்து பூ ஏதாவது மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தண்ணீர்ல மலர வாய்ப்பு இருக்கு, தமிழர்கள் கண்ணீர்ல மலர வாய்ப்பு கிடையாது.
வெயில்
அது
மாற்றம் வருமா சார்?
மாற்றம் வராது தம்பி, வர வைக்கணும். தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடான்னு நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது. மாற்றம் வந்து தானாக வராது, மாற்றணும்.
காந்தி சொல்கிறார்ல, உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு. நான் என்னிலிருந்து தொடங்குறேன், நீங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்க, மண்ணிலிருந்து தானாக தொடங்கும்.
ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால தான் மாற்றம் வரும். அந்த ஹீரோ பேரை சொல்லல, காமனா சொல்றாங்க. நாங்க மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும் போது அவர் சொன்னக்கூடிய மீனிங் என்னன்னா, இந்த ஹீரோ நான் சூப்பரா பண்ணுவாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்பனா வந்து அரசியல்வாதிங்க இது பண்ண மாட்டாங்களா, ஹீரோவை நம்பிதான் வந்து தமிழ்நாடே இயங்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நமக்கிட்ட இருக்குது. இப்போ அருகில் இருக்குது கேரளா, அங்கேயே அரசியல் இருக்குது. மேற்கு வங்கத்தில் இருக்குது, எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது. இங்கே கூடுதலாக இருக்குது. இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நோக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படி காப்பாற்றிட்டார்னா ரியல் ஹீரோ, ரியல் ஹீரோ இருந்தவர் ரியல் ஹீரோவாயிர போகிறாரு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு ரியல் ஹீரோ இன்னும் இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணவர்கள்.
இந்த இடத்துல முன்ன ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னு. நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளையும் பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான். அப்போ அவர் ஹீரோவா? அவர் ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். அந்த 30 லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் 10 வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ களத்தில் இனி போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா, ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமான்றதை பொறுத்து தானே பார்க்க முடியும். யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முடிவு எடுக்க முடியும்.
என் தம்பி சொல்கிறதுல இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். தனி மனிதனில் இல்லை மாற்று, முன்வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று.
தத்துவ
நீங்கள் எப்பவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது. நான் இருப்பேன், போயிடுவேன், ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும். ஏன்னா அது அப்படியே இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். அப்போ அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு, பேசுகிறது அமீர், ஆதம் பாவா, சீமான் ஏன் பார்க்குறீங்க? நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாருங்கள். அது அதை பாருங்கள். அந்த கருத்து ஆக சிறந்ததாக இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறத அப்புறம் விவாதிங்க, அதுதான் சரியாக இருக்கும்.
சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள். அதை பத்தி என்ன சொல்றது?
அப்போ கஞ்சா வழக்கு வேற போட்டிருக்கு.
அதெல்லாம் கூடுதல். தம்பி வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது. அவர் கொஞ்சம் பேச சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர். ஆனாலும் மதிப்பிற்குரிய ஏடிஜிபி ஐயா அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கக்கூடாது. அதை தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட? வச்சது யார்?
அந்த அளவு அதிகமா சொல்றாங்க சார். முதல்ல 400 கிராம், நாங்க இப்ப 3 கிலோங்கிறாங்க.
இப்போ 3 கிலோ 3 கிலோன்ற மாதிரி இருக்கு.
30 கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியாக இருக்குது. இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட திட்டமிட்டதாக இருக்கலாமா சார்? அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது.
ஆமாம்மா,
இல்ல, ராகுல் காந்தி பிரதமர்
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது. வெளியில் போய் பேசாமல் இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.
சார், இந்திய பிரதமர் போலவே தமிழக முதல்வரும் செய்தியாளர்களை சந்திக்காமலே இருக்கிறாங்க.
ராகுல் காந்தி.
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பார்க்குறேன். வேற என்ன? நீங்கள் என்ன கேள்வி, நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்ல. நீங்கள் எழுப்புகிற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா? அப்புறம் எப்படி சந்திப்பாங்க?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.